இன்று பௌர்ணமி இரவு 11 மணிக்கு இந்த வீடியோவை எடுக்கிறோம். எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். எங்கள் நாய்க்குட்டி கூட தெளிவாக தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா வெளிச்சமாக இருக்குது. இது எந்த ஒரு லைட் வெளிச்சமும் இல்லை, முழுக்க முழுக்க சந்திரனோட வெளிச்சம் மட்டும்தான். நிலா வெளிச்சத்தில் தான் எடுத்துகிட்ருக்கோம். இதோ இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஏரியாவே நல்லா தெரியுது. ஒரு ஓடு கூட தெளிவாக தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா வெளிச்சம். லைட் வெளிச்சத்துக்கும் நிலா வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் தெரியும் பாருங்கள். நிலாவை நல்லா ஜூம் பண்ணி பக்கத்தில் போய் பார்க்கலாம். இன்று சந்திர தரிசனம் மிக சிறப்பாக உள்ளது. வீடியோவை, அதாவது கேமராவை, செல்ஃபோனை நான் அசைக்கலை. ஆனால் அதை நிலவு தான் அசைவது போல் இப்படி தெரியுது. செல்ஃபோனை நான் அசைக்கவே இல்லை. சிறப்பாக இருக்குது.
ஏய், கீழே போ. நீ பரவக்கூடாது, நாய் விட்டு கடிப்பேன்.